Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்பு ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க இந்த டேஸ்டியான குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு 100 கிராம் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, கூடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு சின்ன தக்காளி, பெருசாவோ இல்லை ஜாஸ்தியாவோ தக்காளி சேர்க்க வேணாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி லேசாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டர் பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிட்டு இருக்க கேப்பில் இதுக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் 10 தேங்காய் பீசஸ் எடுத்திருக்கேன், 3 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது பட்டர் பீன்ஸையும் உருளைக்கிழங்கையும் வதக்கி விட்டாச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் சேர்க்கணுன்ற எந்தவித கட்டாயமும் கிடையாது. எனக்கு கொஞ்சம் காரம் வேணும்னால சேர்த்துருக்கேன். இப்போது அதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த விழுதை சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது லேசாக இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். என்னோடய குக்கரில் 2 விசில் வச்சா பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். உங்களோட குக்கரில் எத்தனை விசில் வச்சா கரெக்டாக இருக்குமோ அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது 2 விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். குழம்பு வந்து அவ்வளோ வாசனையாகவும் சூப்பராகவும் வந்திருக்கு. இந்த குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணும் பொழுதே வாசனை அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ருசியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் போட போகிற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.